நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி உள்ளடங்கலாக 6 பேரை இன்றைய தினம் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அது தவிர அங்கு கைது செய்யப்பட்டவர்களின் புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சாவச்சேரி பகுதியைச் சேர்ந்த தமிழ் பெண் ஒருவரும் அதற்குள் அடங்குவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரன் அவர்களை சரத் பொன்சேகா அவர்கள் பாராட்டி இருக்கின்றார். எதற்காக பாராட்டி இருக்கின்றார் என்பது தொடர்பாக இதிலே பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ்ப்பாணம் கோப்பாய் பொலிஸ் நிலையம் அமைந்திருக்கின்ற அந்த பகுதியிலிருந்து போலீசார் தற்போது நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய அவர்கள் இவ்வாறு வெளியேறி செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இதிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். நேற்றைய தினம் நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்த விடயம் அல்லது தலைப்புச் செய்தியாக இருந்த விடயம் என்னவென்று சொன்னால் இசாரா செவ்வந்தி கைது தொடர்பான விடயம்தான். இந்த இசாரா செவ்வந்தி யார் என்பது அனைவருக்குமே தெரியும். நான் இதில் சுருக்கமாக சொல்லுகின்றேன். கொழும்பிலே நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்து சில மாதங்களுக்கு முன்னர் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஒரு குற்றவாளி சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த தொடர்ச்சியாக அந்த குற்றவாளியை நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்து சுட்டவர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அதற்கு மூளையாக செயற்பட்ட துப்பாக்கியை உள்ளே கொண்டு சென்று கொடுத்த அந்த பெண் தொடர்பாக தேடப்பட்டு வந்தது. அந்த பெண் தான் இசாரா செவ்வந்தி. அந்த தொடர்ச்சியாக இந்த சம்பவம் தொடர்பாக 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் இசாரா செவ்வந்தியை கைது செய்ய முடியவில்லை. தொடர்ந்து பல மாதங்களாக இலங்கையில் இருக்கின்ற போலீசார், குற்றத்தடுப்பு பிரிவினர், குற்றப்புலனாய்வு பிரிவினர், அது தவிர ஒட்டுமொத்த இலங்கை அரசும் அந்த பெண்ணை தேடி வந்தது என்று சொல்லலாம். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அந்த பெண் கொழும்பில் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்ததன் பின்னர் யாழ்ப்பாணத்துக்கு சென்று யாழ்ப்பாணத்திலிருந்து JK பாய் எனப்படுகின்ற நபரின் உதவியுடன் அங்கிருந்து இந்தியா சென்று பின்னர் இந்தியாவிலிருந்து நேபாளம் சென்றிருக்கின்றார். இவ்வாறு அங்கு தங்கியிருந்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதற்காக அவர் திட்டமிட்டதாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் இலங்கையிலே இசாரா செவ்வந்தி எங்கே சென்று விட்டார் என்கின்ற கேள்வி இருந்தது. அது தவிர இசாரா செவ்வந்தி தொடர்பான தகவலை வழங்குபவர்களுக்கு அரசாங்கத்தினால் பணம் வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பும் வெளியாகி இருந்தது. அந்த தொடர்ச்சியாக இசாரா செவ்வந்தி துபாய் நாட்டுக்கு தப்பிச் சென்று விட்டார், இசாரா செவ்வந்தி மாலத்தீவுக்கு சென்று விட்டார் என்று பல்வேறுபட்ட செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் தான் அண்மையிலே இந்தோனேசியாவில் கெகல் பத்ர பத்மே குழுவினர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதற்கு பிறகாக அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பல விடயங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. பல விடயங்கள் தொடர்பாக அரசாங்கத்திற்கு விடை கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் போதைப் பொருள் உற்பத்தி செய்கின்ற இடங்கள் முற்றுகையிடப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இசாரா செவ்வந்தி தொடர்பான தகவல்களையும் போலீசார் பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு பிறகாக இலங்கை குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் நேபாள போலீசார், அதாவது இன்னுமே சுருக்கமாக சொல்ல போனால் இலங்கை அரசாங்கமும் நேபாள அரசாங்கமும் சேர்ந்து இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஜே.கே. பாய் எனப்படுகின்ற நபரை முதலில் கைது செய்தார்கள். அதற்கு பிறகாக அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நேபாள தலைநகரான காத்மண்டுவில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு பிரதேசத்திலே அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக மேலதிக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் இசாரா செவ்வந்தி அதிகாரிகளிடம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டதாக சில செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை பார்க்கின்ற போது நான் கைது செய்யப்படுவேன் என்று எதிர்பார்த்திருந்ததாகவும் இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டதாக அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி ஐரோப்பிய நாடொன்றுக்கு செல்வதற்குத்தான் அங்கு சென்றிருக்கின்றார். ஆனால் இசாரா செவ்வந்தி கெகல் பத்ர பத்மே எனப்படுகின்ற நபருக்கு கீழே இயங்கிய ஒருவர், அவரே கைதானதன் பின்னர் பல விடயங்கள் முடக்கப்பட்டு விட்டது. இந்த பாதாள உலக குழு நெட்வொர்க் முடக்கப்பட்டு விட்டது தான் கூற வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இசாரா செவ்வந்தியையும் இவ்வளவு இலகுவாக கைது செய்யக்கூடிய வகையில் இருந்தது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்திக்கு கெகல் பத்ர பத்மே பணத்தை அனுப்பியதாகவும் ஏகே பாய் ஊடாகத்தான் இந்த பண பரிமாற்றம் நடந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தவிர இன்னும் ஒரு தமிழ் பெண் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சாவச்சேரி பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு இசாரா செவ்வந்தி, ஜே.கே. பாய், அந்த சாவச்சேரியைச் சேர்ந்த தமிழ் பெண் உள்ளடங்களாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த 6 பேரையும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. சில வேளை இன்றைய தினம் இரவு இங்கே அவர்கள் அழைத்து வரப்படலாம் என்கின்ற கருத்தும் கூறப்படுகின்றது. இதற்கு இடையில் கைது செய்யப்பட்டது உண்மையிலே இசாரா செவ்வந்தி என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பி வருகின்றார்கள். அது தொடர்பான காணொலி வெளியிடப்படவில்லை. இந்தோனேசியாவில் கைது நடக்கின்ற போது அது தொடர்பான காணொலிகளை எல்லாம் வெளியிட்டீர்கள். அதற்கு முதல் நடந்த கைது தொடர்பாகவும் காணொலி வெளியிட்டீர்கள். இசாரா செவ்வந்தி தொடர்பாக அரசாங்கம் காணொலி வெளியிடவில்லை என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டு விட்டார் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, அதை விட போலீஸ் ஊடக பேச்சாளர் அனைவருமே அறிவித்து விட்டார்கள். இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட இருக்கின்றார்கள். அவர்களது புகைப்படங்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். இன்னும் சொல்ல போனால் தற்பொழுது இந்த பாதாள உலக குழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் ஜே.கே. பாய் எனப்படுகின்ற நபரும் அதேவழி சாவச்சேரியைச் சேர்ந்த தமிழ் பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தி விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதாவது ஜே.கே. பாயுடன் உதவியாக இருந்தது யார், இசாரா செவ்வந்தியை தப்பிக்க வைக்க ஜே.கே. பாய் யாரை நாடினார், யார் இசாரா செவ்வந்தியை நாடு கடத்துவதற்கு உதவியாக இருந்தார்கள் என்பது போன்ற பல்வேறு விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அதன் அடிப்படையிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பலர் கைது செய்யப்படக்கூடும் என்கின்ற எதிர்பார்ப்பும் தற்பொழுது இருக்கின்றது. இது தொடர்பான அடுத்தடுத்த கட்ட செய்திகளை வழங்குவதற்கு நாங்கள் தொடர்ந்து தயாராக இருக்கின்றோம். நீங்கள் JK ரிப்போர்ட்டுடன் இணைந்திருங்கள். மற்றொரு செய்தியாக பிரபாகரன் அவர்களுக்கு முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் தனது பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார். எதற்காக அவர் இவ்வாறு பாராட்டு தெரிவித்தார் என்று சொன்னால், அனைவருக்கும் தெரியும், உள்நாட்டு யுத்தம் இலங்கையிலே கடந்த 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் புலிகள் அமைப்பின் தலைவராக இருந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இறுதி வரை நின்று போராடி இருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் சரத் பொன்சேகா அவர்கள் இது தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்துகின்ற போது அவர் பிரபாகரன் அவர்கள் மீது தனக்கு மரியாதை இருப்பதாகவும் அவரை பாராட்ட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிறந்த கௌரவமாக அவரை பார்க்கின்றேன் என்கின்ற அடிப்படையிலே அவர் தெரிவித்திருக்கின்றார். இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற தருணத்தில் ராணுவ தளபதியாக சரத் பொன்சேகா அவர்கள் இருந்தார். புலிகள் தரப்புக்கும் ராணுவ தரப்புக்கும் இடையில் தான் மோதல் நடந்தது. எனவே அவர் இறுதி தோட்டா இருக்கும் வரை, இறுதி வேட்டு இருக்கும் வரை நின்று போராடிய ஒருவர், ஓடி ஒளியாமல் நின்று போராடியவர். அதற்கான கௌரவத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் இறுதி வரை நின்று அவர் போராடியபடியால் அவர் மீது எனக்கு மரியாதை இருக்கின்றது என்று சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்தியும் தற்பொழுது வெளிவந்திருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, கடந்த 30 வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் இருந்த கோப்பாய் ராசபாதையில் அமைந்திருந்த காணி பகுதியை விட்டு, அதாவது கோப்பாய் போலீஸ் நிலையத்தை விட்டு கோப்பாய் போலீசார் வெளியேறி செல்லுகின்றார்கள், வெளியேறி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த செய்தி பதிவு செய்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இது தொடர்பான தகவல் கிடைத்திருக்கின்றது. அது தொடர்பான காணொலியும் எமக்கு கிடைத்திருக்கின்றது. எமது செய்தியாளர் ஒருவரும் அங்கு இருக்கின்றார். அந்த வகையிலே குறித்த பகுதியிலிருந்து தற்பொழுது போலீசார் தங்களது உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. அதை தவிர நீதிமன்ற உத்தியோகத்தர்களும் அங்கு சென்றிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது, எதற்காக கோப்பாய் போலீஸ் நிலையம் இதுவரை இயங்கிக் கொண்டிருந்த இடத்திலிருந்து கோப்பாய் போலீசார் உடனடியாக அதுவும் அவசரமாக வெளியேறுகின்றார்கள் என்கின்ற கேள்வி உங்களுக்கு எழும். அந்த காணி போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்ற குறித்த காணி பகுதி கடந்த 30 வருடங்களாக இவ்வாறு போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அந்த காணி அமைந்திருக்கின்ற காணியின் உரிமையாளர்கள் இது தொடர்பாக பலரிடம் சென்று எங்களது காணியில் தான் குறித்த போலீஸ் நிலையம் அமைந்திருக்கின்றது, அந்த காணியை எங்களிடமே பெற்றுத்தாருங்கள் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் யாருமே அதற்குரிய நடவடிக்கையை எடுக்கவில்லை. ஆனால் தொடர்ச்சியாக அந்த காணிக்குரிய உரிமையாளர்கள் 9 பேர் இதற்காக நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். கடந்த 2019ஆம் ஆண்டு இது தொடர்பாக நீதிமன்றத்திலே வழக்கொன்றினை தாக்கல் செய்திருந்தார்கள். குறித்த வழக்கு கடந்த 6 வருடங்களாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்திலே நடந்து வந்தது. இந்த நிலையில் தான் கடந்த ஜூன் மாதம் 27ஆம் தேதி குறித்த காணி பகுதியிலிருந்து போலீசாரும் போலீஸ் நிலையமும் அகற்றப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. உடனடியாக அங்கிருந்து போலீஸ் தரப்பு வெளியேறி உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறி அந்த காணியை காணி உரிமையாளரிடம் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனால் 2 மாதங்களாகியும் போலீசார் அங்கிருந்து வெளியேறவில்லை. இந்நிலையில் தான் நேற்றைய தினம் நீதிமன்றம் இது தொடர்பாக ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருந்தது. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்குள் போலீசார் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அது தவிர நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய நீதிமன்ற பதிவாளர் அங்கு சென்று இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நேற்றைய தினம் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதற்கு அமைய இன்றைய தினம் காலை முதல் போலீசார் தங்களது உடைமைகளை ஏற்றிக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.